பிப்ரவரி 18, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. இன்று தங்கத்திற்கு மைய புள்ளிகள் Pivots இல்லை. நேற்று அமெரிக்க சந்தைகள் ஜனாதிபதிகள் தினத்தை முன்னிட்டு மூடப்பட்டதால் சந்தை செய்திகள் குறைவாக இருந்தன. கிராசி அமைப்பின்படி தங்கம் 2899 இல் திறக்கப்பட்டது மற்றும் MLP 2891 இல் உள்ளது. குறிப்பாக இன்று மைய புள்ளிகள் பைவோட் லெவல்ஸ் இல்லை, எனவே திறப்பு விலை OP முக்கிய குறிப்பு புள்ளியாக உள்ளது. தங்கம் OPI மீறி நிலைநிறுத்தினால் வாங்குவதற்கு சாதகமாக உள்ளது. OP கீழே வந்தால் நிலைமை மாறும். மேல்நோக்கிய KCB 2927 ஆகவும் கீழ்நோக்கிய KCB 2883 ஆகவும் உள்ளது. KSI, KCX மற்றும் EMA 30 அனைத்தும் கீழே உள்ளதால் OPI மீறி நிலைநிறுத்தினால் சந்தை மேல்நோக்கி சாய்வாக உள்ளது. முதல் ஆதார மட்டமான MLP ஐ கூர்மையாக கண்காணிக்கவும், இது ஒரு முக்கிய மண்டலம். இங்கே நான் கீழே வாங்கும் வாய்ப்புகள் அல்லது குறுகிய நுழைவுகளுக்கான வாய்ப்புகளை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். மறுப்புரிமை.